Welcome to my channel. இன்றைக்கி புடலங்காய் கிரேவி எப்படி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொரியலை விட இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்களே செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கிரேவி வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, அதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு, ரெண்டு அருணாச்சி பூ, ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்தாப்படி. நான் வந்து கறி மசாலா தூள் வந்து சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கறி மசாலா பொடி சேர்த்து செய்யும்போது ஒரு கறி டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும் இந்த கிரேவி. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். முன்னாடியே வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு வேலை செய்ய வந்து கரெக்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நார்மலான பதத்துக்கு வதக்குனாலே போதும். ரொம்ப பேஸ்ட்டு கணக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து இது போல் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுக்கிட்டால் தான் கிரேவியோட ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் க்ரீமியாக வரும், நல்லாயிருக்கும். தீயை வந்து அளவாக வச்சு வதக்குங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். நம்ம ஆயில் வந்து அளவாக தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து இந்த பதத்தில் நம்ம செய்யும்போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் இல்லை அப்படின்னா வேர்க்கடலை கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, இது மாதிரி கூட அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காவும் பொட்டுக்கடலையும் அரைச்சி லாஸ்ட்டாக தான் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம முன்னாடியே வந்து வீடியோவில் காமிச்சிருப்போம் நம்ம அம்மியில் அரைச்சது. இப்போது ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு பருக்களை சேர்த்துக்குவோம். ஒரு பத்து பல் வந்து வரும், அது எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ரெண்டு கிண்டு கிண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து இறங்கும் இல்லையா, அப்படிங்கும்போது அடி பிடிக்காது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது கிரேவி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு குட்டி ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கறி மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ அதுக்கு தகுந்தது போல் காரம் வந்து சேர்த்துக்கோங்க.
கூடவோ குறையவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் அளவாக வேணும் அப்படின்றதுனால ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மட்டுமே கறி மசாலா பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். பொடி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை வந்து சேர்த்துக்கலாம். புடலங்காய் வந்து உங்களுக்கு என்ன ஷேப்பில் கட் பண்ணணுமோ அது போல் கட் பண்ணிக்கோங்க. எப்படி கட் பண்ணாலுமே புடலங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷமே அதிகம் தான் புடலங்காயில் நம்ம எந்த டிஷ்ஷு செய்கிறதா இருந்தாலும் அவ்வளோ குயிக்காக வந்து வெந்துடும். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து திரும்ப வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா பொடி எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஆட் ஆயிருச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு விசில் வரட்டும். ஏர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காவும் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். இப்போ இந்த கிரேவி வந்து நம்ம அந்த சூடாக இருக்கும்போது லேசாக கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கிரேவி ஆற ஆற ரொம்ப கெட்டியாக வந்துடும் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால. இப்போ அரைச்சி அந்த தேங்காயை வந்து இந்த கிரேவியில் வந்து சேர்த்துக்கோங்க. விசில் வந்து அடங்கி ஓப்பன் பண்ணியாச்சு. நான் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து நார்மலாக வச்சுட்டு இதை வந்து குக் பண்ணுங்கள். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப கெட்டியாயிரும். கிரேவி வந்து ஆற ஆற தான் அதோட திக்னஸ் வந்து கொடுக்கும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து நல்லா முழுமையாக இறங்கி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர்.